நம்முடைய பிரச்சனை யாருக்கு தெரியும்? ரெண்டாவது அறிவிக்கப்படுது, ஜெபத்தினாலே நம்ம தெரிவிக்கிறோம். ஆனாலும் தேவன் அதை என்ன செய்றாரு? தாமதிக்கிறார். இந்த தாமதத்தை குறித்து நம்ம என்ன செய்கிறோம்னா, இயேசு நம்மை மறந்து போய்விட்டார், நம்மை வெறுத்து விட்டார், நம்முடைய பாவத்தினால தான் அவர் நமக்கு செவி கொடுக்காம போற போய்விட்டான்னு சொல்லி நம்ம புலம்புறோம். இல்லைங்க, ஆக்க பொறுத்தவங்க கொஞ்சம் ஆற பொறுத்து தாகணும். ஜெபத்தை சொல்லிட்டீங்களா, நீங்கள் என்ன செய்யணும்? அடுத்து நன்றி செலுத்த ஆரம்பிக்கணும். ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்டுட்டீங்க, என் விண்ணப்பத்தை கேட்டுட்டீங்க, எனக்கு பதில் தந்துட்டீங்க, நன்றி செலுத்த ஆரம்பிக்கணும். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? அதுக்கு மாறாக புலம்புறோம். ஆனால் அந்த மார்த்தாள் மரியாள் என்ன செஞ்சுருக்கிறாங்க? அமைதியாக இருக்கிறாங்க. நாங்கள் சொல்ல வேண்டியது சொல்லிட்டோம், அவர் வர வேண்டியதை வருவார்னு சொல்லி அமைதியாயிட்டாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் யாரால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது? அவரால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பிரச்சனை தீர்வு யாராலே கொடுக்கப்படும்? அவராலே கொடுக்கப்படும். நாம் அவர் உங்களை விசாரிக்கிறபடினாலே உங்கள் கவலைகளை எல்லாம் நம்ம அப்படியே செய்கிறோம். இயேசு கவலைப்படுறாரோ தெரியலங்க, நான் தாங்க கவலைப்படுறேன்னு சொல்லி அவருக்கே ஆலோசனை சொல்கிறோம். யோபு கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு ஆலோசனை சொல்லத்தக்கவன் யார் என்று கேட்கிறார். நீங்கள் நாம ஆண்டவருக்கே ஆலோசனை கொடுக்குறோம். நீங்கள் அதை இப்படி செஞ்சிருக்கலாம், அதை அப்படி செஞ்சிருக்கலாம், நீ அமைதியாரு. ஜெபத்தை மாத்திரம் ஆண்டவருக்கு முன்பாக செய்துவிட்டு நாம் அமைதியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் எப்பயுமே பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா அவர் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடைவெளி எடுத்துக்கிடுவார். ஏன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நாம் விடுதலையாக்கப்படணும்னா நம்ம மனநிலை என்ன செய்யணும்? செட் ஆகணும். அதுலேருந்து நம்ம விடுதலை ஆக்கணும். இப்போ தலை வலிக்குது அப்படின்னு என்ன செய்வோம்? எதை பற்றி நினைக்காத, ஃப்ரீயாக இருப்போம். நம்ம என்ன செய்வோம்? அப்போ திரும்ப திரும்ப நினைப்போம், தலைவலி என்ன செய்யணும்? ஆரம்பித்த கொஞ்சம் தலைவலி பெரிய தலைவலி இருக்கும். அப்போ பிரச்சனையை ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ஒத்தி போடு, ஆற போடு, பிரச்சனையிலேருந்து வெளியில் வா. அதை திரும்ப திரும்ப நினைக்க நினைக்க அது எழுதி மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் பகலுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் இருப்பது போல இரவுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் காலையில் அழுகை என்றால் மாலையில் அக்களிப்பு. ஒரு பிரச்சனையை நீ பிரச்சனையை நினைக்காத, என்கிட்ட கொடுத்துட்டு நீ சமாதானமாயிரு. இன்னைக்கு சபைக்கு ஒரு அநேகர் என்ன செய்றாங்க? பிரச்சனையோடு வர்றாங்க. பிரச்சனையை சபையில் இறக்கி வச்சுட்டு திருப்பி போகும்போது என்ன செய்றாங்க? பிரச்சனையை விட்டுட்டு போகாமல் கரெக்டாக தூக்கிட்டு போகிறாங்க. எத்தனை பிரச்சனை கொண்டு வந்த பத்து பிரச்சனையா திருப்பி எண்ணி பத்து பிரச்சனை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த சபைக்கு இடத்துக்கு பேர் என்ன தெரியுமா? இளைப்பாறுதல் ஸ்தலம், ரெஸ்டோரேஷன் பிளேஸ். அந்த இடத்துல வந்து உங்களை என்ன செய்யணும்? மறுரூபம் விட்டு கொடுத்துட்டு நீங்கள் வாட்டு ஃப்ரீயாக போயிடணும்.